அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்கள். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். மிதுனம், மிருகசிரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். கிரகநிலை சுகஸ்தானத்தில் கேது சந்திரன், கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு என கிரகங்கள்லாம் சஞ்சிக்கின்றன. கிரக மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா 4/2/2024 அன்று செவ்வாய் பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறார். 13/2/2024 அன்று புத